குழந்தைகள் அனைவருக்கும் திருமணம் முடித்து தங்களுடைய ஓய்வு காலத்தில் இருக்கும் வயதான பெற்றோர்களுக்கான ஓர் எச்சரிக்கை பதிவு இது. தயவு செய்து 2 நிமிடம் ஒதுக்கி கூர்ந்து கவனிக்கவும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் வாழ்வியல் கடைசி காலத்தில் உங்கள் பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்கள் சுதந்திரம் பறிபோகலாம். கூட்டு குடும்ப வாழ்க்கை முறையை தெரியாமல் சிதைத்துவிட்டு வாழும் தலைமுறை நாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தை மற்றும் பேர குழந்தை மேல் பாசம் அதிகமாக இருந்தால் வருடம் ஒன்று முறை அல்லது இரு முறை சென்று சந்தித்து சீக்கிரம் வந்துவிடுங்கள். தயவு செய்து அங்கே அதிக நாட்கள் தங்கிவிட வேண்டாம். மேலும் அங்கு போகும்போது உங்களுக்கு தேவையான பொருட்களை மறக்காமல் எடுத்து செல்லுங்கள். மாத்திரை, சோப்பு, சீப்பு போன்றவை. உங்கள் பேர குழந்தைகளுக்கு நீங்கள் தாத்தா, பாட்டி உறவு என்ற உரிமையைத் தவிர வேறு எந்தவித உரிமையும் இல்லை என்பதை அங்கு செல்லும் போது நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பேர குழந்தைகள் மீது அதிக பாசம் வைத்து குழந்தை வளர்ப்பில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ எவ்வித அறிவுரையும் சொல்லாதிருங்கள். அறிவுரைகள் கூறுவதை தவிருங்கள். அதிக அறிவுரைகள் இக்கால சந்ததிகளுக்கு அறவே பிடிக்காது. அது அவர்களின் குழந்தை, அவர்களுக்கு தெரியும் அவர்கள் குழந்தைகளை எப்படி பார்த்து வளர்க்க வேண்டும் என்று. என் பிள்ளை, என் பிள்ளை என பதறாதீர்கள். அவர்கள் உங்கள் கைகளில் தவழவில்லை. அவர்களுக்கு சிறகு முளைத்து விட்டது என்பதை மீண்டும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கையில் பணம் இல்லாமல் போனால் ரொம்ப கஷ்டம். மீதம் இருக்கும் கொஞ்ச நஞ்ச மதிப்பும் இருக்காது. எனவே பாசத்துக்கு அடிமையாகி உங்கள் சொத்துக்களை முழுமையாக கொடுத்துவிட வேண்டாம். உங்களுக்கு என்று கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கட்டும். இத்தனை வருடம் அவர்களுக்காக பெரும் பாடுபட்டு இருப்பீர்கள். அதையெல்லாம் அவர்களிடம் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். நீங்கள் செய்தது உங்கள் கடமையை. நீங்கள் செய்தது போல உங்கள் பிள்ளைகளும் அவர்கள் கடமைகளை செய்வார்கள் என தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மருமகன் அல்லது மருமகள் முன்பு உங்கள் துணையை விட்டு கொடுத்திட வேண்டாம். அவர்களின் ஆடம்பர வாழ்க்கை பற்றி விமர்சிக்க வேண்டாம். நீங்கள் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கும் அவர்கள் இப்போது வாழும் நவீன வாழ்க்கை முறைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. நமக்கு 1000 ரூபாய் மிக பெரியது. ஆனால் அவர்களுக்கு 1 லட்சம் மிக சிறியது. எனவே அவர்களிடம் சேமிப்பின் அவசியம் பற்றியும் விளக்க வேண்டாம். நீங்கள் நன்கு படித்தவராயிருந்தாலும் பெரிய பதவியில் இருந்து ஓய்வு பெற்று இருந்தாலும் அவர்கள் முன் நீங்கள் ஒரு சாதாரண பொம்மைதான் என்பதை மறக்காதீர்கள். கொஞ்சம் விலகியே இருங்கள். உறவு மிகவும் இனிமையாக இருக்கும். வாழ்க வளமுடன். இதை உங்கள் வயதான நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். நன்றி.